எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க வையாபுரி பேசுறேன். உதவி செய்யறது அது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த கையில கொடுக்கறது அடுத்த கைக்கு தெரியவே தெரியாம செய்வாங்க. அதுபோல நம்ம Karpaga Virutcham Trust சார்பாக நிறைய நலத்திட்ட உதவிகள் படிப்புக்காகட்டும், சமுதாய நோக்கோடையும் சரி, மிக சிறப்பாக நிறைவேற்றிருக்காங்க. அறம் செய்ய விரும்பு நம்ம படிக்கும்போது சொல்லி கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு வார்த்தை, அறம் செய்ய பழகு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. கண்டிப்பாக இது சிறப்பான வார்த்தை, ஒவ்வொரு குழந்தைகள் மனசுலையும் ஆழமாக பதியும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் தாலுகா வடக்குப்பட்டு கிராமத்தில் 42 இருளர் குடும்பங்கள் ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ஐயா, நாங்கள் பூமாட்டுக்கார ஐயா, இங்கே தான் கிடக்குறோம். ஏரி உள்ள கிடக்குறோம், சித்தேரி வடக்குப்பட்டு கிராமத்தில். எங்கள் கூட இவங்க காட்டுக்காரு எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. தாயத்துப்பட்டவங்க எல்லாம் நாங்கள் இருக்கிறாங்க சாமி. நாங்கள் எங்கேயும் வேலைக்கு போக முடியல. மழை வெள்ளத்துலேயே கிடக்குறோம். சோத்துக்கு வழி கிடையாது. ஏதோ உங்களுக்கு 10 பேர் நீங்கள் செஞ்சு எங்களுக்கு அரிசியோ பருப்போ ஒரு நல்லது செஞ்சால் உங்களுக்கு புண்ணியமாக இருக்கும்.
ஃபுல்லாக மழை வந்தால் வெறும் தண்ணி தான் நிற்கிறாங்க எல்லாருமே. சேறு தான் ஃபுல்லாக.
ஏரியில் தான் கிடக்குறோம்.
ஒரு வீட்டு ரெண்டு வீடு செவுரு வந்து போச்சு. எங்களுக்கு ஒரு சாப்பாடு போடுறதுக்கு ஆள் கிடையாது.
நாளைக்கு தான் நாங்கள் இதுமாரி பாதிப்பாக இருக்கிறது. நாங்கள் எத்தனை வருஷம் வருஷம் வருஷமாக இப்போ குழந்தை கூட காலங்காலமாக பாட்டாங்காலத்துலேருந்தே இதுமாரி இருக்கிறோம். உங்களை தான் நம்பி இருக்கிறோம். நீங்கள் தான் எதனா ஒன்று வழி பண்ணணும் சார்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
வணக்கம். சர்பம் தொழிலாளர் சங்கத்தின் மூலமாக காஞ்சிபுரம் மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாசன் பேசுகிறேன். ஃபெங்கல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட வடக்குப்பட்டு கிராமத்தில் 42 இருளர் குடும்பம் வசித்து வருகிறார்கள். இவங்களுக்கு எந்த நிதியுதவியும் இதுவரையும் வழங்கப்படவில்லை. இதை நாங்கள் Karpaga Virutcham அறக்கட்டளை மூலியமாக கொண்டு சேர்த்தோம். கற்பக விருட்சம் மூலமாக 18,000 ரூபாய் மதிப்பில் அரிசி, மளிகை பொருட்கள், சாமான்கள் 4/12 அன்று வழங்கப்பட்டுள்ளன. நன்கொடையாளர்கள் திருமதி மலர் சங்கரநாராயணன், சென்னை, திரு ராஜமோகன், சென்னை. நன்கொடையாளர்கள் மனமார்ந்த நன்றிகள். கருணை இல்லம் கொண்டு நன்கொடை வழங்கிய நன்கொடையாளருக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
எங்களுக்கு நன்றி. அரிசி பருப்பு கொடுத்ததுல நன்றி, ரொம்ப நன்றி.
ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட வடக்குப்பட்டு இருளர் மக்களுக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலியமாக எங்களுக்கு வந்து இந்த அத்தியாவசிய பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்காக ரொம்ப அனைவரும் எங்கள் ஊர் மக்கள் சார்பாக அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.
கற்பகம் விருட்சம் ட்ரஸ்ட்ல இருக்க அத்தனை பேருக்கும் நல்ல மனசு இருக்கிறதுனால தான் கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் வருது. உங்களைப் போல நல்ல உள்ளங்கள் இருக்க வரைக்கும் தான் இந்த மாதிரி நல்ல இடங்கள்ல பச்சை பசுமையா தெரியுது, நல்ல மழைகளை எல்லாம் பெய்யுது. உங்களுடைய பணி தொடர எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.